என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைய வாக்குத்தத்தம் ஆண்டவர் சொல்கிறார், உங்கள் காலடி மிதிக்கும் எவ்விடத்தையும் உங்களுக்கு கொடுத்தேன். இதை யோசுவா ஒன்று மூன்றிலே யோசுவாவுக்கு ஆண்டவர் சொன்னார். உன் கால் எங்கெல்லாம் படுமோ என் அருமை மகனே, உன்னோடு கூட விசுவாசத்தோடு என் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து உன் பின்னே வரும் உன் ஜனங்கள் எங்கெங்கே தங்கள் கால்களை வைக்கிறார்களோ அத்தனையும் உங்களுக்கென்று வாக்குத்தத்தமான சொந்த பூமியாக நான் கொடுப்பேன். It is for you. I have created it for you. உனக்காக அதை நான் உருவாக்கி வைத்திருக்கிறேன், உருவாக்கி கொடுத்திருக்கிறேன். அதை நீ பெற்றுக்கொள்ளும்படி உன் காலை எடுத்து வை, உன் காலை எடுத்து வை, உன் காலை எடுத்து வை. நீ பயப்படாமல் கால் எடுத்து வைக்காமல் பின்னே உட்கார்ந்திருக்காதே. நீ அவிசுவாசத்தோடு காலை எடுத்து வைக்காமல் பின்னே தங்கி இருக்காதே. நீ பாவத்திலே காலை வைத்துக்கொண்டு என்னுடைய சித்தத்தை நிறைவேற்றுவதற்கு பயந்து கொண்டு முன்னே போகாமல் இருக்காதே. உன்னை நான் சுதந்திரிக்கும்படியாக தெரிந்து கொண்டிருக்கிறேன். I want you to have your inheritance, my son. I want you to have your inheritance, my daughter. உனக்கென்று நான் சம்பாதித்த சுதந்திரத்தை நீ சம்பாதிக்க வேண்டும், நீ அனுபவிக்க வேண்டும், நீ பெற்றுக்கொள்ள வேண்டும், நீ சுதந்திரிக்க வேண்டும். இதுதான் ஆண்டவருடைய விருப்பம். இப்பொழுதும் உங்கள் காலை எடுத்து வையுங்கள், முன்னே வையுங்கள். அப்பொழுது யோர்தான் பிளக்கும். ஆண்டவர் உங்களுக்கு வைத்திருக்கும் பாலும் தேனும் ஓடும் தேசத்திற்குள் உங்களை கொண்டு செல்வார். அவர் சொல்லுகிறார், உன் கால் எங்கெல்லாம் வைக்கப்படுகிறதோ அந்த இடத்தையெல்லாம் உனக்கு தருவேன், உனக்கு தருவேன். நீ என்னென்ன காரியங்களை செய்ய முயற்சி செய்கிறாயோ அத்தனையும் நான் வாய்க்கச் செய்து அந்த பாக்கியத்தை உனக்கு நான் தருவேன். நமது கால் ஆண்டவருடைய சித்தத்தின்படி அவர் நமக்கு வைத்திருக்கும் சகல பாக்கியங்களையும் சுதந்திரிப்பதற்கு நம்முடைய கால் எப்படி இருக்க வேண்டும்? எபிரேயர் பன்னிரண்டு பதிமூன்றை வாசித்து பாருங்கள். உங்கள் கால்கள் சுத்தமானதாக இருக்க வேண்டும். உங்கள் பாதைகள் செவ்வையான பாதைகளாக இருக்க வேண்டும். It has to be perfect. காலிலே ஒரு அசுத்தம், உங்கள் காலிலே ஒரு அநீதி, உங்கள் காலிலே ஒரு கீழ்ப்படியாமை, கோணலான காலாக கோணலான பாதையாக இராதபடிக்கு அத்தனையிலும் ஆண்டவருடைய சித்தத்தின்படி நடக்கும் பாதங்களாக இருக்க வேண்டும். சுத்தமான பாதை, சுத்தமான பாதங்களாக இருக்க வேண்டும். ஆகவே இன்று உங்கள் பாதங்களை சுத்திகரித்துக் கொள்ளுங்கள். உங்கள் இருதயத்தை சுத்திகரித்துக் கொண்டால் உங்கள் பாதம் சுத்தமாக இருக்கும், உங்கள் வழிகள் செவ்வையாக இருக்கும். இரண்டாவதாக எபேசியர் ஆறு பதினைந்தை வாசித்து பாருங்கள். சமாதானத்தின் சுவிசேஷத்துக்குரிய ஆயத்தம் என்னும் பாதரட்சையை கால்களிலே தொடுத்தவர்களாயிருங்கள். உங்கள் பாதங்களில் சமாதானம் இருக்க வேண்டும். கூடுமானால் யாவரோடும் சமாதானமாயிருங்கள். விசேஷமாக கணவன் மனைவிக்குள் சமாதானம் இருக்கணும். கர்த்தருடைய ஆவியினால் நிரப்பப்பட்டு தாழ்மையோடு ஒருவரை ஒருவர் சுமந்து, ஒருவரை ஒருவர் கனம் பண்ணி, ஒருவருக்கு ஒருவர் உதவி செய்து கர்த்தருடைய தீர்மானத்தை குடும்பத்திலே நடத்தும்படியாக கணவன் மனைவிக்குள் சமாதானம் இருக்க வேண்டும். அப்பொழுது உங்கள் பாதங்கள் கர்த்தர் வைத்திருக்கும் சகல பாக்கியங்களையும் சுதந்திரிக்கும். இந்த நேரத்திலே என்ன மாறுபாடு, என்ன வேறுபாடு, என்ன பிரிவினை இருந்தாலும் ஆண்டவரிடம் மன்னிப்பு கேட்டு, ஒருவரிடம் ஒருவர் மன்னிப்பு கேட்டு ஒப்புரவாகுங்கள். பிள்ளைகளோடு சமாதானமாக இருக்க வேண்டும். உங்கள் பிள்ளைகளின் சமாதானம் பெரிதாய் அப்பொழுது இருக்கும். அதோடு கூட கணவன் மனைவிக்குள் சமாதானம் இருக்கும் பொழுது பிள்ளைகளின் சமாதானம் பெரிதாக இருக்கும். அப்பா அம்மா சமாதானமாக இருக்கிறாங்க, ஆண்டவர் சித்தத்தை நிறைவேற்றுவதில் ஒற்றுமையாக இருக்கிறார்கள், ஒருவரை ஒருவர் விட்டு கொடுக்காமல் ஒருவருக்கு ஒருவர் உதவி செய்து ஆண்டவருடைய தீர்மானத்தை நிறைவேற்றும் பெற்றோராக ஆண்டவர் எங்களுக்கு கொடுத்திருக்கிறார் என்று பிள்ளைகள் பார்த்து அவர்களுடைய சமாதானம், அவர்கள் வாழ்வில் சமாதானம் பெரிதாக இருக்கும். சமாதானத்தோடு நடப்பார்கள், சமாதான வழியிலே நடப்பார்கள். அதோடு கூட யாவரோடும் சமாதானமாயிருங்கள். வேலை ஸ்தலத்திலும் உலகத்திலும் சமாதானமாயிருங்கள். உங்கள் சத்துருக்களோடு சமாதானம் பண்ணிக்கொள்ளுங்கள். என்னென்ன வேறுபாடு இருக்கிறதோ, என்ன போராட்டம், என்ன பிரிவினை இருந்தாலும் உங்கள் சத்துருக்களோடு சமாதானம் பண்ணிக்கொள்ளுங்கள். அவன் எனக்கு காசு கொடுக்கல, அவன் என்னை ஏமாத்திட்டான், அவன் ஒருத்தன் மேலே தான் எனக்கு கோபம் என்று நீங்கள் சொல்லாதிருங்கள். காசு கொடுக்கலையா, மன்னித்து விடுங்கள். கர்த்தர் உங்களுக்கு அதற்கேற்றபடி பத்து மடங்கு கொடுப்பார். அவர்கள் அதன் மூலமாக நீங்கள் கர்த்தருடையவர்கள் என்று அறிந்து கொண்டு இயேசுவை உங்கள் மூலமாக பின்பற்றுவார்கள். யாரோடும் பிணக்கு வேண்டாம். உங்களுக்கு தீமை செய்தவர்களையும் நேசியுங்கள். உங்களுடைய பொருளை எடுத்துக்கொண்டவர்களுக்கு இன்னும் மீதி பொருளையும் கொடுங்கன்னு ஆண்டவர் சொல்றார்.
ஏன்னா உங்களை ஆசீர்வதிப்பது கர்த்தர். சமாதானம், உங்கள் பாதை சமாதானமாக இருப்பது அவ்வளோ முக்கியம். அப்பொழுது சகல பாக்கியங்களையும் சுதந்திரிப்பீர்கள். நீங்கள் அந்த மற்ற மனிதர்களுடைய கரங்களிலிருந்து பொருளை பெற்று அதனால் வாழப்போவதில்லை. கர்த்தர் உங்களுக்கு வைத்திருக்கும் ஆசீர்வாதத்திற்குள் நடந்து போகும்படி கர்த்தர் கிருபை செய்வார். கொடுக்க வேண்டியதெல்லாம் கொடுங்கள், மன்னிக்க வேண்டியதெல்லாம் மன்னித்து விடுங்கள், கடனையெல்லாம் மன்னித்து விடுங்கள். கர்த்தர் உங்களுக்கு கொடுப்பார். இதை நீங்கள் பார்ப்பீர்கள். அதோடு கூட உமது வார்த்தை எனது கால்களுக்கு விளக்காக இருக்கிறது, என் பாதைக்கு வெளிச்சமாக இருக்கிறது. கர்த்தருடைய வசனத்தை படித்து படித்து அதன்படி நடங்கள். உங்கள் பிள்ளைகளை அப்படி நடத்துங்கள். தீர்மானம் கர்த்தருடைய வசனத்தின்படி எடுங்கள். அப்பொழுது கர்த்தர் உங்களுக்கு வைத்திருக்கும் ஆசீர்வாதங்களை எல்லாம் கர்த்தருடைய வசனத்தின்படி உங்கள் பாதம் போகும் பொழுது அத்தனை சுதந்திரத்தையும் பெறுவீர்கள். இன்னைக்கு என்ன கர்த்தர் சொல்றார்? இப்ப நான் பேசுறதே கர்த்தர் உங்களோடு பேசும் வார்த்தைகள். இதன்படி செய்யுங்கள். நான் சொல்லுகிறது நிமித்தம் அல்ல, வேத வசனத்தின்படி தான் சொல்லுகிறேன். ஆவியானவர் சொல்லுகிறபடி சொல்லுகிறேன். அதை செய்யும் பொழுது உங்கள் பாதைக்கு தீபம் உண்டாகும். நீங்கள் நடக்க வேண்டிய வழியிலே கர்த்தருடைய தீர்மானத்தின்படி நடந்து சகலத்தையும் சுதந்திரிப்பீர்கள். அதோடு கூட ஏசாயா ஐம்பத்தி ரெண்டு ஏழை வாசித்து பாருங்கள். ரட்சிப்பை மற்றவர்களுக்கு அறிவியுங்கள். ஆண்டவருடைய ரட்சிப்பை, ஆண்டவருடைய அன்பை, ஆண்டவருடைய பாசத்தை, ஆண்டவருடைய நேசத்தை அறிவியுங்கள். துரோகிகளுக்கு அறிவியுங்கள். உங்களுக்கு துரோகம் பண்ணவர்களுக்கு போய் நன்மை செய்யுங்கள், அன்பு காட்டுங்கள். நான் சொன்னது போல உங்களிடம் எடுத்துக்கொண்டவர்களுக்கு இன்னும் கொடுங்கள். இது ஆச்சரியமான காரியம் அல்லவா? நான் ஒரு போதகர் கூட்டத்திலே பேசினேன். அப்பொழுது நான் சொன்னேன், உங்கள் ஊழியத்தில் வரும் காணிக்கையில் பத்தில் ஒரு பங்கை நீங்கள் மற்ற ஊழியங்களுக்கு கொடுக்க வேண்டும். மற்ற ஊழியங்களுக்கு தசம பாகத்தை கொடுக்க வேண்டும். எனக்கு தசம பாகம் கொடுங்க, என் ஊழியத்துக்கு தசம பாகம் கொடுங்கன்னு பலர் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் எத்தனை பேர் கொடுக்கிறீர்கள்? இயேசு அழைக்கிறார் காருண்யாவிலே. என் தந்தை ஆண்டவருடன் போன பொழுது மிகப்பெரிய கடன் இருந்தது. அப்பொழுது ஆண்டவர் மற்றவர்களுக்கு இயேசு அழைக்கிறார் ஊழியத்தில் வரும் காணிக்கையை முதலாவது கடனை தீர்ப்பதற்கு முன்பதாக அந்த காணிக்கையில் ஒவ்வொரு மாதமும் பத்தில் ஒரு பங்கை மற்ற சபைகள் கட்டுவதற்கு, மற்ற ஊழியங்கள் பராமரிக்கப்படுவதற்கு, மற்ற ஊழியக்காரர் பராமரிக்கப்படுவதற்கு, அவர்களுக்கு ஆஸ்பத்திரி செலவுக்கு என்று கொடுக்கும்படி என்னோடு பேசினார். கொடுக்க ஆரம்பித்தோம். ஒன்றரை வருடங்களுக்குள் கடனெல்லாம் தீர்ந்தது. அதோடு கூட சீஷாவையும் ஆரம்பித்து ஏழைகளுக்கும் கொடுத்தோம். ஒன்றரை வருடத்தில் கடன் மறைந்தது. அதன் பிறகு தேவைக்கு ஏற்றபடி கர்த்தர் கொடுத்து அத்தனை பில்ஸை கரெக்டாக திரும்ப கட்டும்படியாக கர்த்தர் செய்தார்.
அரசாங்கத்திலும் நற்பெயர் பெறும்படி கர்த்தர் கிருபை செய்தார். இன்றும் அப்படியே நடத்தி வருகிறார். நான் சொன்னேன் போதகர் கூட்டத்திலே, பத்தில் ஒரு பங்கை உங்கள் காணிக்கையிலிருந்து ஒவ்வொரு வாரமும் இல்லை என்றால் ஒவ்வொரு மாதமும் எடுத்து உங்கள் ஆலயத்தின் பக்கத்தில் ஏதாவது ஒரு ஆலயம் புதிதாக கட்டப்பட்டதானால் நீங்கள் போய் அந்த கட்டிட நிதிக்கு உங்கள் பத்தில் ஒரு பாகத்தில் வரும் அந்த காணிக்கையை கொடுங்கள்.
பக்கத்தில் ஒரு சர்ச் இருக்குதா, அதுக்கு நான் என்ன செய்யட்டும்? ஒவ்வொருத்தர் சர்ச்சில் இருந்தும் பத்தில் ஒரு பாகத்தை உங்க பக்கத்தில் இருக்க சர்ச்சுக்கு நீங்க தசம பாகம் கொடுத்து பாருங்க. உங்க சபை பெருகும், அவர் சபை பெருகும், கர்த்தருடைய ராஜ்யம் தேசம் முழுவதும் பெருகும்.
அப்பொழுது கர்த்தர் உங்கள் வீட்டை கட்டுவார். உங்கள் ஊழியம் ஆயிரம் மடங்கு பெருகும். சகல ஊழியர்களுக்குள்ளும் ஒரு மனம் வரும். அப்பொழுது கர்த்தருடைய ராஜ்யம் பட்டணத்திற்குள் வரும். நீங்கள் ஸ்திரமாக ஸ்தாபிக்கப்படுவீர்கள். உங்கள் கால் படும் இடமெல்லாம் கர்த்தர் உங்களுக்கு சொந்தமாக சுதந்திரமாக தருவார். அத்தனையிலும் சமாதானம் பெருக்கம் உண்டாயிருக்கும். தொடர்ந்து இதை குறித்து வரும் வாரங்களிலே நாம் தியானிப்போம். ஆண்டவர் உங்களுக்கு சுதந்திரத்தை கொடுத்து உங்களை கனம் பண்ணுவாராக. ஏசப்பா, உமது பிள்ளைகளை ஆசீர்வதியும் அப்பா, ஆசீர்வதியும் அப்பா, ஆசீர்வதியும் அப்பா. நாங்கள் எங்களுடைய முயற்சியினால் ஒன்றையும் சுதந்திரிக்கப் போவதில்லை ஐயா. எங்களுடைய வாழ்க்கைக்கென்று நாங்கள் வாழவில்லை. உமது தீர்மானத்தை நிறைவேற்ற வாழ்கிறோம். உமது சித்தத்தை பூமியிலே நிலைநாட்ட வாழ்கிறோம். ஆகவே ராஜா, எங்கள் பாதங்களை காத்துக்கொள்ளும், எங்கள் பாதங்களை சுத்திகரியும் அப்பா. நாங்கள் சுத்திகரிக்க எங்களுக்கு கிருபை தாரும். குறைகளை எல்லாம் காட்டும். மன்னிப்பு கேட்டு அந்த தீங்கிலிருந்து விலகி பரிசுத்தமாய் வாழ கிருபை தாரும். உமது வார்த்தையின்படி ஒவ்வொரு காரியத்தையும் செய்ய எங்களுக்கு கிருபை தாரும் அப்பா. அப்பா, உதாரத்துவமாக கொடுக்க எங்களுக்கு கிருபை தாரும். யாவரோடும் சமாதானமாக இருக்க அருள் புரியும். இதன் மூலம் உமது பிள்ளைகளுக்கு வர வேண்டிய அனைத்தையும் சுதந்திரிக்க என்று அருள் புரியும். முன்னே செல்ல கிருபை தாரும், ஆற்றலை தாரும், சுதந்திரிக்க கிருபை தாரும், ஆசீர்வாதத்தை பெருகச் செய்யும். உமது நாமம் மகிமைப்படட்டும், இவர்கள் இளைப்பாறுதல் பெறட்டும். இயேசுவின் நாமத்தில் ஆமென். God bless you.
தவற விடாதீர்கள்.
इस मौके को मिस ना करें।
ಕಳೆದುಕೊಳ್ಳಬೇಡಿ.
ഇത് നഷ്ടപ്പെടുത്തരുത്.
மிஸ் చేయకండి.
ஆம், இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்தில் நீங்கள் நிச்சயமாக தவறவிடக்கூடாத ஓர் கூட்டம்.
ஆண்டவர் எனக்கு சொன்னார்,
The Lord said
To me.
எப்படி நீங்கள் குழந்தையை பெற்றவுடன் ஆர்ப்பரித்து மகிழ்ந்தீர்களோ, அப்படியே உங்கள் பிள்ளைகள் நிமித்தம் வாழ்க்கை முழுவதும் சந்தோஷமா இருக்க போகிறீர்கள்.
குழந்தைங்கள நினைச்சிட்டு வந்தேன். அதே மாதிரி குழந்தைகளுக்காகவே இன்னைக்கு ப்ரேயர் ரொம்ப பிளெஸ்ஸிங்காகவும் ஆசீர்வாதமாக இருந்துச்சு. அவர் இன்னைக்கு பண்ணது நம்ம இருதயத்தில் இருக்கிறது தான் அவர் பேசின மாதிரி ஆவியானவர் கிரியை செய்த மாதிரி இருந்தது.
ஆண்டவர் சொல்லுகிறார், திக்கற்றவர்களாய் போகும் உன் பிள்ளைகளை என்னிடம் ஒப்புவி.
But the Lord says, The Lord says, every children that goes directionless, place them into my hands.
அவர்களை உயிரோடே காப்பாற்றுவேன்.
I will make them to live and they will live.
அப்படி ஆண்டவர் உங்கள் பிள்ளைகளை இன்று முதல் ஆசீர்வதித்து உங்களை சந்தோஷப்படுத்த போகிறார்.
எனக்கு ரெண்டாயிரத்தி எட்டில் மேரேஜ் ஆச்சு. ஆறு வருஷமாக குழந்தை இல்லை. ரெண்டாயிரத்தி பதிமூணில் இங்கே பிளெஸ்ஸிங் மீட்டிங்கை வந்து நான் ப்ரேயர் பண்ணேன். ப்ரேயர் பண்ணி பொறுத்தோட ஜெபம் பண்ணேன். ஆ- ஆண்டவரே எனக்கு குழந்தை கொடுத்தா நான் இந்த பிளெஸ்ஸிங் மீட்டில் வந்து சாட்சி சொல்லுவேன்ட்டு. அப்புறம் ப்ரேயர் முடித்தோடனே ஐயாட்ட நானும் என் ஒய்ஃபும் தனித்தனியாக நின்று லைனில் நின்று ப்ரேயர் பண்ணோம். ப்ரேயர் பண்ணி அடுத்த அந்த நவம்பர் மாதமே ஒய்ஃப் கன்சீவ் வாங்கினாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலில் முதல் பையன் பிறந்தான். அப்புறம் ரெண்டாவது கே- குழந்தை கேட்காம ரெண்டாவது பையனும் ஆண்டவர்
பெதஸ்தா ஆசீர்வாத கூட்டம் ஜூலை பதிமூன்றாம் தேதி ஞாயிறு மதியம் இரண்டு மணிக்கு.
எனக்கு அன்பானவர்களே, ஜூலை பதிமூணாம் தேதி உங்களை அன்போடு நாங்கள் குடும்பமாக வரவேற்கிறோம். ஜூலை பதிமூணு எனக்கு விசேஷமான ஒரு நாள். கர்த்தர் என்னை அபிஷேகம் பண்ணின நாள். நான் நம்புகிறேன் உங்க மேலேயும் கர்த்தர் ஆவியை ஊற்ற போகிறார். கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கே விடுதலை உண்டு என்று வேதம் சொல்லுகிறது. கர்த்தர் தாமே உங்களை நிரப்பி ஆசீர்வதித்து விடுதலையாக்கி அனுப்ப போகிறார்.
ஆண்டவர் உங்களுக்கு அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்யும்படி நாம் சேர்ந்து ஜெபிப்போம்.
ஆண்டவருடைய ஆவி உங்களுக்குள் வரும்போது அவரை போல் உங்களை மாற்றும்.
நிரப்பிடுங்க, என்ன நிரப்பிடுங்க, ஆவியினாலே நிரப்பிடுங்க.
பெதஸ்தா ஆசீர்வாத கூட்டம் ஜூலை பதிமூன்றாம் தேதி ஞாயிறு மதியம் இரண்டு மணிக்கு. இடம் டாக்டர் டிஜிஎஸ் தினகரன் மையம், காருண்யா நகர், கோயம்புத்தூர். கோயம்புத்தூரிலிருந்து பெதஸ்தா வந்து செல்ல காந்திபுரம் பேருந்து நிலையம் மற்றும் ரயில் நிலையத்திலிருந்து சிறப்பு பேருந்துகள் இயங்கும். வெளி மாநிலங்கள் மற்றும் வெளி மாவட்டங்களிலிருந்து வருகிறவர்கள் தங்குமிடம் உள்ளிட்ட விவரங்களுக்கு ஒன்பது நான்கு எட்டு ஏழு எட்டு நான்கு ஆறு ஆறு பூஜ்ஜியம் ஒன்று என்ற எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். குடும்பமாக பெதஸ்தா ஆசீர்வாத கூட்டத்திற்கு வாருங்கள்.
உங்கள் துக்கமெல்லாம் சந்தோஷமாய் மாறும்.